ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஏசி ரூமில் வேலை, கை நிறைய சம்பளம் போன்ற பல்வேறு திட்டத்தோட இப்போ தமிழக அரசாங்கம் ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தை கொடுத்துருக்காங்க. நீங்கள் சுயதொழிலாகவும் செய்யலாம், இல்லைன்னா தனியார் வங்கி, அரசு வங்கியில் கோல்டு அப்ரைசருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதற்கு அப்ளை பண்ணால் ட்ரைனிங் வந்து 5 நாள் நடக்குது. ஆகஸ்ட் 18 முதல் 22ஆம் தேதி வரைக்கும் நடக்குதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கான முழுமையான லிங்க்கு இங்கே ப்ளே பட்டன் இருக்கும், அதை கொடுக்குறேன். கிளிக் பண்ணி நீங்களும் பாருங்கள். Full detail information கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா 2 mAh battery வந்து பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமேசானில் ரொம்ப கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. அதற்கான லிங்க்கு நம்ம இந்த சைடில் எங்கன்னா இருக்கும், நீங்களும் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஒரு நல்ல சூப்பரான பவர் பேங்க்கு நான் வாங்கினேன், நல்லா இருந்தது. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணிச்சேன். Thank you.